வஹ்சின் கமா அஹ்ஸனல்லாஹ், அல்லாஹ் உனக்கு இஹ்சான் செய்ததை போன்று நீ பிறருக்கு இஹ்சான் செய். ரொம்ப முக்கியமான வார்த்தை இது. அஹ்சின் கமா அஹ்ஸனல்லாஹ், அல்லாஹ் உன்னை எப்படி அழகிய முறையில் நிம்மதியான முறையில் உன்னை வைத்திருக்கிறானோ அதே போல பிறருக்கு நீ அதை நாடு. இன்னைக்கு நிறைய பேர் அது நாடுறதே கிடையாது. அல்லாஹ் நம்மை நன்றாக வைத்திருப்பான், நமக்குடைய கரத்தை அல்லாஹ் பொருளாதாரத்தினூடாக வலுப்படுத்தி இருப்பான், நம்முடைய சிந்தனைகளை அல்லாஹ் வலுப்படுத்தி இருப்பான். ஆனால் இந்த சிந்தனையும் இந்த பொருளாதாரமும் பிறர் அடையக்கூடாது என்கிற சிந்தனை நம்முடைய உள்ளத்தில் இருக்கிறது. இல்லாமல் ரஹிம் ரப்பி. ஒருவனுக்கு வேலை எடுத்துக் கொடுக்கிறோம் என்று சொன்னால், உதாரணமாக நாம் எந்த மனநிலையில் அதை செய்கிறோம்? அல்லாஹ் நம்மை ஒரு கம்பெனியில் நல்ல ஒரு பொறுப்பில் பொருளாதாரம் ஈட்டக்கூடிய வகை நம்மை வைத்திருக்கிறான் என்று சொன்னால், அஹ்சின் கமா அஹ்சன் அல்லாஹ், உங்களை அப்படி எப்படி அல்லாஹ் அழகிய முறையில் வைத்திருக்கிறானோ அதையும் பிறருக்கு நீங்கள் நாட வேண்டும். அதை நீங்கள் நாடாவிட்டார் என்று சொன்னால் அந்த ரிஸ்கினுடைய திருப்தியை உங்களால் பெற முடியாது. இப்ப நீங்கள் கல்வி பயின்றிருக்கிறீர்கள், நல்ல ஒரு கல்வியை பயின்றிருக்கிறீர்கள். உங்களுடைய ஊர்களில் நிறைய மக்கள் கல்வி பயில முடியாத சூழ்நிலையில் இருப்பார்கள். அஹ்சின் கமா அஹ்சன் அல்லாஹ், அல்லாஹ் என்னை இந்த கல்வி பெறக்கூடியவனாக ஆக்கினான், என்னுடைய ஆற்றல் அடிப்படையில், என்னுடைய தகுதிக்கு அடிப்படையில், என்னுடைய சிஹத்துக்கு அடிப்படையில் ஒருவரை நான் படிக்க வைப்பேன். அஹ்சின் கமா அஹ்சன் அல்லாஹ். அப்ப அவங்க சொல்றாங்க, இப்போ பூமியில் குழப்பம் செய்யாதே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குழப்பம் செய்யக்கூடியவர்களை விரும்ப மாட்டான். அவன் சொன்ன வார்த்தை, கால இன்னமா ஊதீதுஹு அலா இல்மின் இத்தி. அல்லாஹ்வுக்கு கொடுக்க வேண்டுமா? மறுமையை தேட வேண்டுமா? என்னுடைய செல்வத்தை பிறருக்கு கொடுத்து அவர்களையும் செல்வந்தவனாக நான் மாற்ற வேண்டுமா? இந்த பொருளாதாரம் இருக்கிறதே, இந்த கசானா இருக்கிறதே, இதுவெல்லாம் ஊதீதுஹு அலா இல்மின் இந்தி, என்னுடைய அறிவிலிருந்து வந்தவை. எனக்கு கொடுக்கப்பட்ட இந்த கசானா, இந்த செல்வங்கள் அனைத்தும் என் அறிவிலிருந்து நான் சம்பாதித்து என்று அல்லாஹ் அவன் அந்த மக்களிடத்தில் சொன்னான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனையும் அவனுடைய கசானாவையும் பூமிக்குள்ளே சொருகினான் என்று அல் குர்ஆன் பதிவு செய்கிறது. அப்ப என்னுடைய ரிஸ்க் யார் தருகிறார்? அல்லாஹ் தருகிறார். என்னுடைய மனைவி யார் தந்தார்? அல்லாஹ் தந்தார். என்னுடைய கணவனை யார் தந்தார்? அல்லாஹ் தந்தான். என்னுடைய குழந்தைகளை யார் தந்தார்? அல்லாஹ் தந்தான். என்னுடைய வாகனம், என்னுடைய கார், அது யார் தந்தார்? அல்லாஹ் தந்தான். இந்த உணவு யார் தந்தார்? அல்லாஹ் தந்தான். என்னுடைய சிஹத், ஆரோக்கியம் யார் தந்தார்? அல்லாஹ் தந்தான். என்னுடைய நேசம், நான் பிறரை நேசிப்பது, அது யார் மூலமாக? அல்லாஹ்வுக்கு மூலமாக. இந்த மனோநிலைமை என்பதுதான் அகீதா சகோதரர்கள். அப்ப இந்த ரிஸ்கை விசாலப்படுத்த வேண்டும், ரிஸ்கை அதிகப்படுத்த வேண்டும், அந்த ரிஸ்கினூடாக மன திருப்தியை பெற வேண்டும் என்றால் ஒரு 10 விடயங்களை அல் குர்ஆன் பதிவு செய்கிறது.